ஒரு பக்கம் இந்திய நாடே பெருமை கொள்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா, ஓ இவங்க இப்படி ஒரு நல்லது செஞ்சிருக்காங்களான்னு மனசார பாராட்ட வந்தா, அது பொறுக்காம அதுக்குள்ள அவங்கள சுத்தி இருக்க ஆளுங்களை ஏதாவது ஒரு பிரச்சனைய பண்ணி பேரை கெடுத்துக்கிறாங்க. இவங்கெல்லாம் எப்பதான் திருந்த போறாங்களோன்னு எல்லாருக்கும் கேள்வி எழுற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணிடுறாங்க. இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம இந்தியாவினுடைய தனித்திறமையும் தன்னம்பிக்கையும் ப்ரூவ் பண்ற ஒரு சிறப்பான நாள் தான் இன்னைக்குன்னு சொல்லணும். நம்மளுடைய பாரத பிரதமரான நரேந்திர modi அவர்கள் குஜராத்ல இருக்க ஹன்சல்பூருக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 500-400 கோடி மதிப்புள்ள ஒரு ப்ராஜெக்டை இனாகிரேட் பண்ணி வச்சிருக்காரு. இந்த ப்ராஜெக்ட்ல எனர்ஜி, எலக்ட்ரிசிட்டி, ரயில்வேஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளடங்கி இருக்கு. ஆனா இவ்வளவு ப்ராஜெக்ட்ஸ்லயும் நம்ம இந்தியாவினுடைய சக்சஸ் அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா, சுசுகினுடைய ஃபர்ஸ்ட் குளோபல் பேட்டரி எலக்ட்ரிக் வண்டியை பிரதமர் modi அவர்கள் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த எலக்ட்ரிக் வண்டி எல்லாமே நம்ம இந்தியாவில தான் தயாரிக்கப்பட போகுது. இது கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. இதனுடைய சிறப்பம்சங்கள்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் இந்த எலக்ட்ரிக் பேட்டரி வண்டி அப்படிங்கிறதுனால இதுல இருந்து எந்தவித புகையும் வெளியேறாது. நம்ம சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கிறதுக்கு எடுக்கிற ஒரு முதல் அடினே வச்சுக்கலாம். அதாவது கிரீன் எனர்ஜி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, நம்ம இந்தியாவுல இதை உற்பத்தி பண்ணி 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றோம் அப்படின்னா பொருளாதாரத்துல இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டை கொடுக்கும் அப்படின்னு பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே இது இந்தியாவுக்கு ஒரு பெருமையான விஷயம்னு சொன்னாலுமே, நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம், இந்தியாவுல எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு துயர சம்பவம் நடந்தாலுமே அதுல என்ன ஆதாயம் கிடைக்கும்னு பாக்குற ஒரு சில விஷக்கிருமிகள் இன்னைக்குமே இந்தியாவுல சுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு துயர சம்பவம் நடந்துச்சுன்னா அதுக்கு சிரிக்கிறதும், ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா அதுக்கு கீழே தப்பா மோசமா கமெண்ட் பண்றதும் இப்ப வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இவ்வளவு விஷயங்களையும் இது நடந்திருக்குன்றப்போ இந்த விஷயம் மட்டும் என்ன விதிவிலக்கா? அதுவும் இந்தியாவே பெருமைப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா, இப்ப நான் ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை காட்டுறேன், இதை நீங்களே பாருங்களேன். பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய எக்ஸ் தளத்துலதான் இந்த பதிவை போட்டிருக்காங்க. இந்த பதிவுக்கு கீழே இருக்கிற வாக்கியம் என்ன? என்னதான் நீங்க இவ்வளவு தூரம் வாய் பேசினாலுமே இந்தியா அடுத்த முறை பாகிஸ்தான் கிட்ட மோதும் போது தோத்துதான் போகும் அப்படிங்கிற ஒரு வரியை குறிப்பிட்டிருக்காங்க. அது குறிப்பிட்டிருக்கிறது யாரு அப்படிங்கறத நீங்களே பாத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஓவராலா என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி கூவுறவங்க கூவிக்கிட்டே இருங்க, ஆனா இந்தியாவினுடைய வளர்ச்சி பாதையை யாருமே தடுக்க முடியாது. அது இன்னுமே மென்மேலும் வளர்ந்துகிட்டே தான் போக போகுது அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெள்ள தெளிவா காட்டுற மாதிரி தான் modi அவர்கள் இந்த விஷயம் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சோ இவங்களை பத்திலாம் நம்ம கண்டுக்கணும்ன்ற அவசியமே இல்லையோ அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த கமெண்ட்டை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுச்சுன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நல்ல விஷயம் செஞ்சுட்டாங்கன்னு பாராட்ட வந்தோம்னா அதுக்குள்ள ஏன்பா உங்க பேரை நீங்களே கெடுத்துக்கிறீங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யறாங்கன்னு யாரா இருக்கும்னா உங்களுக்கே கெஸ் வந்திருக்கும்ல, நம்ம உடன்பிறப்புகளும் அவங்க கூட்டணி கட்சிகளும் தான். சரி, என்ன பண்ணாங்க நல்ல விஷயமா? அவங்க அதெல்லாம் பண்ண வாய்ப்பே இல்லையே அப்படின்னு நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் நாங்க ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்வோம். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நகரங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில அரசு பள்ளிகள்ல காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க முதலமைச்சர் mkstalin அவர்கள். முதல்வர் கூடவே இந்த நிகழ்ச்சியில இன்னொரு சிறப்பு விருந்தினரா கலந்துகிட்டவர் பஞ்சாபினுடைய முதல்வரான பகவந்த் மான். ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய பள்ளிகளை போய் பார்த்திருக்காங்க. ஒரு சில மாணவ மாணவிகளோட உட்கார்ந்து சாப்பிடுற வீடியோவும் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. நிறைய தாய்மார்களா இருக்கட்டும், எங்க குழந்தைகளுக்கு இந்த காலை உணவு திட்டம்னு கொண்டு வந்தது உண்மையாலுமே ரொம்ப நல்ல விஷயம், இதனால நாங்க நிறைய அளவுல பயன்பெறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியாலாம் பேசியிருந்தாங்க. இது எல்லாமே இருக்க ஒரு பக்கம் மக்களினுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம், காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியம், அதுவும் ஊட்டச்சத்து ஆரோக்கியமா இருக்கக்கூடிய உணவுகளை கொடுக்கறது முக்கியம். இந்த அங்கங்க நடக்கிற மாதிரி இந்த ஆரோக்கியம் இல்லாத தரம் இல்லாத உணவுகளை கொடுத்துறாதீங்க, இந்த விஷயத்தை எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பஞ்சாபினுடைய முதல்வரான பகவந்த் மான் முதல்வர் mkstalin அவர்களை பஞ்சாபுக்கு வரணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. பஞ்சாப் அப்படிங்கிறது வீரர்கள் மரணம் அடைஞ்ச ஒரு வீரமண், அந்த மண்ணுக்கு நீங்க வரணும், அங்க இருக்கிற சுற்றுலா தலங்கள் எல்லாத்தையும் நீங்க பாக்கணும்னு சொல்லி அவரும் ஒரு ரெக்வஸ்ட வச்சிருக்காரு. பரவாயில்லையே, இந்த மாதிரி ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் செய்யறாங்களே அப்படின்னு சந்தோஷப்படுறதுக்குள்ள இந்த பக்கம் நம்ம உடன்பிறப்புகள் நிறைய வேலை செஞ்சிருக்காங்க. அது என்னன்றதை ஒன்னொன்னா பாத்துருவோமா? வர வர நம்ம ஊபிஸ்கெல்லாம் எதுக்கு ஃபயர் விடணும், இது கரெக்டான விஷயமா தப்பான விஷயமானு யோசிக்கிற அந்த அறிவே போயிடுச்சுன்னு மக்கள் எல்லாரும் பேசிக்கிறாங்க. நான் இல்லப்பா, ஏன் நீடி என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான annamalai அவர்கள் பதக்கம் வென்ற மாணவர்களுக்கு அந்த பதக்கங்களை கொடுக்கிற ஒரு விழால கலந்துகிட்டாரு. அதுல திமுகவை சேர்ந்த அமைச்சர் TRB ராஜாவினுடைய மகனும் பதக்கம் வாங்க போயிருக்காங்க. ஆனா annamalai அவர்களுடைய கையால பதக்கம் வாங்க மாட்டேன் அப்படின்னு மறுத்து அந்த பதக்கத்தை அவங்களே கையில வாங்கிட்டு போற வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், ஆளுநர் கிட்ட நான் பட்டம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதை ஒரு அக்கா ஒரு சர்ச்சையா கிளப்பி அதுல என்ன ஃபேமஸ் ஆகலாம்னு நினைச்சாங்க. இன்னொரு பக்கம் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்படி நடந்திருக்கு. இவ்வளவு பேர் முன்னாடி என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு அரசியல் கட்சியில ஒரு நல்ல மரியாதை மிக்க செல்வாக்கு மிக்க ஒரு மனிதர்னா அவரை இந்த மாதிரி நீங்க அசிங்கப்படுத்த ட்ரை பண்றீங்கன்னா எதுக்கு இதுன்னு எல்லாருக்கும் கோபம் தான் வரணும். ஆனா இப்படி வந்து மாணவர் பதக்கம் வாங்க வேண்டான்னு சொல்லிட்டாரே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு annamalai அவர்கள்ட்ட கேட்டப்போ அவருடைய பதில் என்னன்றதை பாத்திரலாமா?
ஆனா அது ஒண்ணு இல்லைங்கன்னா, அந்த தம்பி நல்லா இருக்கணும், எங்க இருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும். நான் பார்த்தேன், அது அவருடைய இஷ்டம். அவர் யாரு கையில பதக்கம் வாங்கணும், யாரு கையில பதக்கம் வாங்கக்கூடாது என்பது ஒரு ஒரு மனிதருடைய இயல்பு. என்னை பொறுத்தவரை TRB ராஜா அவருடைய மகன் எங்கிருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும், இந்த துறையில சாதனை பண்ணணும், ஒரு பெரிய மனிதரா வளரணும் என்று நான் மனதார வாழ்த்துகின்றேன். அது என் கையில பதக்கம் வாங்கல, வாங்க மறுத்துட்டாரு, இன்னொருத்தர் கையில வாங்கினா எனக்கு அது முக்கியம் இல்லைங்கன்னா நல்ல மனிதரா வரணும். அது மட்டும் தான் என்னுடைய.
அந்த பண்புன்றது இருக்கு இல்லையா, அந்த பண்புன்றது இந்த வார்த்தையிலேயே தெரியுது. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சும் அதை எந்த அளவுக்கு மெச்சோர்டா ஹேண்டில் பண்ண முடியுமோ பண்ணி annamalai அவர்கள் இந்த பதில சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம ஊபிசோ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. annamalai யை அசிங்கப்படுத்திய சிங்கக்குட்டி அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், annamalai அசிங்கப்பட்டு விட்டாருன்னு சொல்றதா இருக்கட்டும், அந்த வார்த்தையை தான் இப்போ எப்படியாவது ட்ரெண்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இந்த பண்பு இதெல்லாம் நீங்க சொல்லி தருவீங்களா மாட்டீங்களான்னு இப்ப எல்லாருக்கும் கேள்வி எழுந்திருக்கு. பண்பா அதை நாங்க எப்படி சொல்லி தருது? இப்படியெல்லாம் சம்பவம் நடக்கிறத பார்த்தா பண்பை பத்தி இவங்க சொல்லித்தர வாய்ப்பே இல்லை. திருவாரூர்ல ஒரு DMK வை சேர்ந்த வார்டு கவுன்சிலர் ஒருத்தர் ஒரு வீட்டுக்கு முன்னாடி பேனர் வைக்க போயிருக்காரு. ஆனா அந்த வீட்டினுடைய உரிமையாளர் இங்க பேனர் வைக்க வேணாம்னு சொல்லி மறுத்ததுனால அந்த உரிமையாளரை போட்டு அந்த திமுக வார்டு கவுன்சிலர் சரமாரியா தாக்கியிருக்காரு. அந்த வீடியோ இப்ப கொஞ்சம் நீங்க பாருங்களேன். மக்களுக்கான ஆட்சின்னு சொல்றீங்க, ஆனா அவரு வீட்டு முன்னாடி பேனர் வைக்காதீங்கன்ற ஒரு கோரிக்கையை வச்சதுக்கு அவரை நீங்க இந்த மாதிரி தாக்குவீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா புதுக்கோட்டையில இருக்க அறந்தாங்கியில பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடத்துல நரிக்குறவ இன மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு தொகுப்பு வீடு கட்டித்தர போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் ஏரியாவுல ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த செங்கல் நடுறதா இருக்கட்டும், அடுத்த மாசம் அங்க குழி நோண்டி போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதிகாரிகள் எல்லாரும் காணாம போயிட்டாங்க. இப்ப அந்த மக்கள் எல்லாரும் இவ்வளவு பெரிய குழியை நோண்டி வச்சிருக்கீங்க, மழைக்காலம் ஏதாவது வருது, இங்க குழந்தைங்க விளையாடுறாங்க, வயசானவங்க இருக்காங்க, யாராவது விழுந்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
பஞ்சாயத்து நரிக்குறவன் காலனி கூத்தாடி வயல் எங்களுக்கு 3 மாசத்துல வீடு கட்டி கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு திடீர்னு எங்கள் மக்களால் ஏமாந்து போய் நடுரோட்டில் வந்து படுத்திருக்காங்க. அப்படி அப்படி குழியெல்லாம் நோண்டி போட்டு கண்ணு தெரியாத பொம்பளை ஆளுங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த மழை பெஞ்சுற காலத்தில் இந்த ரோட்டில் படுத்துக்கிட்டு அவதிப்பட்டு சோறு தண்ணியாக்கி சாப்பிட வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். இது வந்து என்ன கோரிக்கை என்னன்னு முடிவு என்னன்னு எங்களுக்கு தெரியல. இது வரைக்கும் கான்ட்ராக்ட்காரங்க தண்டை எடுத்து போட்டு அப்போ பில்லர் போட்டு தரேன்னு சொல்லி குழி நோண்டி போட்டு போயிட்டாங்க. இவன் மக்கள் ரொம்ப அவதிப்படுது. கரெக்டாக சார். இப்போ வந்து இப்போ வீடு வெடிச்சு போட்டு 1.5 மாதம் ஆகுது சார். குழி போட்டு 1 மாதம் ஆகுது சார். பில்லர் போட்டு தரேன்னு சொல்லி போட்டாங்க. அப்புறம் வந்து குழி வெறும் வேஸ்ட்டாக தான் கிடக்கல. மழை பெஞ்சு மறுபடியும் அந்த குழி மூடி தான் இருக்குது. அந்த குழியில் வந்து தென்னை தெரியாத பிள்ளைங்க சரியாக முடியாத ஆளுங்க போய் தட்டு தட்டு மாதிரி உள்ள உள்ள வருவாங்க. அதை ரொம்ப ரொம்ப அவதிப்படுறோம்.
ஒவ்வொரு வாட்டியும் முதல்வர் ஐயா இது மக்களுக்கான ஆட்சி மக்களுக்கான ஆட்சின்னு சொல்றாங்க. உங்களுடைய மக்கள் கேட்டகரிக்குள்ள யாருதான் வருவாங்க? இவங்கெல்லாம் மக்கள் லிஸ்ட்லயே வரமாட்டாங்களா? இவங்களுக்கெல்லாம் நீங்க செய்யவே மாட்டீங்களா? தொகுப்பு வீடு கட்டி தரோம்னு சொல்லி இவ்வளவு நாட்கள் ஆகியும் நீங்க எப்ப இதை கட்டி கொடுத்து முடிப்பீங்க? ஏன்னா இதுக்கப்புறம் மழைக்காலம் வரப்போகுது. இந்த காலங்கள்ல சும்மாவே வீடும் சாலையும் எப்படி இருக்கும்ன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்பவே அங்கங்க குண்டும் குழியுமா இருக்கு. இதுல யாரு எங்க விழுவோன்னு எல்லாருக்கும் ஒரு பயத்தோட தான் வெளியே போயிட்டு வரோன்றப்போ இந்த மாதிரி வீடு இல்லாத மக்கள் என்னதான் பண்ணுவாங்க? ஏன்டிடி மக்களையும் பாத்துக்க மாட்டேங்கிறாங்க, சாலை ஏதாவது ஒரு பிரச்சனைனா சரி செஞ்சும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தமிழகம்னு எடுத்துக்கிட்டோம்னா பல பிரச்சனைகள் இருக்கு, ஆனா அதெல்லாம் குறையிற மாதிரியே தெரியல. அப்போ தமிழக அரசுன்றது எதை தான் போக்கஸ் பண்ணுது? அவங்க எதைத்தான் முக்கியமா பாக்குறாங்க? அட தமிழகத்தோட இப்ப இருக்கிற நிலைமை என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சிறந்த 2 எக்ஸாம்பிள்ஸ நான் காட்டுறேன். மதுரை மாவட்டத்துல இருக்க ஒரு ஏரியாவுல தங்கவேல் அப்படிங்கிறவருடைய ரேஷன் கார்டுல குடும்ப தலைவர் புகைப்படத்துக்கு பதிலா ஒரு பீர் பாட்டிலுடைய புகைப்படத்தை வச்சிருக்காங்க. இது எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளா இருக்கு. குடும்ப தலைவர் பீர் பாட்டிலா அப்படின்னு எல்லாரும் இப்ப யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும்? இல்ல தமிழகம் முழுக்க இந்த ஒரு நிலைமையில தான் இருக்குங்கிறத ஒரு எடுத்துக்காட்டா நம்ம தமிழக அரசு சொல்ல ட்ரை பண்றாங்களான்னு எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. ஒரு பக்கம் ரேஷன் கார்டுல குடும்ப தலைவர் போட்டோவுல இந்த புகைப்படத்தை போட்டு இவங்க எதை குறிக்கிறாங்கன்னு தெரியல. இன்னொரு பக்கம் திருவாரூர்ல எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சில விசிகா நிர்வாகிகள் ஒரு பர்னிச்சர் கடைக்கு போய் அங்க இருக்கிற உரிமையாளரை மிரட்டியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா, பொதுக்கூட்டத்துக்கு பணம் தரணும், இல்லைன்னா இங்க இருக்கிற சேரெல்லாம் நாங்க ஒரு வேன் வச்சு எடுத்துட்டு போயிருவோம்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா பொதுக்கூட்டம் நாங்க நடத்த போறோம், அதுக்கு காசு வேணும்னு சொல்லி மிரட்டி இருக்காங்க. சோ இந்த மிரட்டல், ரவுடிசம் இதுவும் வந்து தமிழகத்துல தழைச்சு போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஏற்கனவே மக்கள் தண்ணிய பத்தி பயந்துகிட்டு இருக்காங்க. அதாவது மழை பெய்ய போகுது இல்லையா, எவ்வளவு இடங்கள்ல தண்ணீர் தேங்கி நிக்குமோ, எப்படி நம்ம வந்து டெய்லியும் வேலைக்கு போயிட்டு வர போறோமோ, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப போறோமோன்னு நிறைய பயத்துல இருக்கும். சமீபத்துலதான் மதுரையில கூட கொஞ்சம் இடங்கள் வெள்ளக்காடா மாறுச்சுன்னு நமக்கு தெரியும். தமிழகம் இப்ப அந்த தண்ணியை நினைச்சு மட்டும் பயத்துல இல்ல, இந்த தண்ணியை நினைச்சும் பயத்துல இருக்கு. இதுதான் எக்ஸாக்டா தமிழகத்தினுடைய இப்போத்திய நிலைமை. அண்ணன் ஆல்ரெடி தண்ணியில இருக்காரு, இதுல தண்ணியில வேற நடக்க முடியாம தத்தளிச்சு போய்கிட்டு இருக்காருன்னா நம்ம தமிழ்நாடு எங்கதான் சார் போகுதுன்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருது இல்லையா? அட இது என்னங்க பிரமாதம். இன்னொரு சூப்பரான விஷயம் சொல்றேன். இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? உமன் ஈக்குவாலிட்டி டே. அதாவது பெண்கள் எல்லாரும் சமம் அப்படின்னு உணர்த்துற ஒரு தினமா தான் இது பார்க்கப்படுது. நாங்களும் வேலைக்கு போறோமே, நாங்களும் தான் கொஞ்சம் சுதந்திரமா வெளியே சுத்திட்டு வரோமே, கொஞ்சம் நிம்மதியா ரோட்ல நடக்கிறோமேன்னு எல்லாருக்குமே ஒரு சில ஆசைகள் இருக்கும் இல்லையா? அதையெல்லாம் குறிக்கிற விதமா தான் இன்னைக்கு இந்த நாள் கடைபிடிக்கப்படுது. ஆனா இப்ப ரீசெண்டா ஒரு பெரிய பிரச்சனை திருவான்மியூர்ல நடந்தது. ஒரு பெண் ஒருத்தவங்க காவல்துறை கிட்ட முறையிடுற மாதிரி ஒரு வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, அந்த பெண்ணினுடைய பெரியம்மான்னு சொல்லப்படுறவங்க பீச்ல ஒரு 12 மணியை போல அங்க சுத்திட்டு இருக்க தெருநாய்களுக்கு சாப்பாடு வைக்க போயிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு harassment நடந்திருக்கு. அடுத்த நாள் இவங்களுமே துணைக்கு கூட வந்திருக்காங்க. அந்த வழியா வந்த காவல்துறை கிட்ட இந்த மாதிரி நேத்து இவங்களுக்கு இப்படி நடந்திருக்கு, நீங்க கரெக்டா இந்த ரோந்து பணியெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி நடக்காது இல்லையா அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பெண்ணை சரமாரியா திட்டிருக்காங்க. நீங்க யாரை கேட்டு நாய்க்கு வந்து சாப்பாடு வைக்கிறீங்க? அதுலயும் அவங்க சொன்ன சூப்பர் டைலாக் என்னன்னா, 12 மணிக்கு மேல வந்தீங்கன்னா harassment நடக்கதான் செய்யும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. காவல்துறையினர் வாயிலிருந்து வந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்னா இதுக்கு மேல பாதுகாப்புக்கு எங்கதான் சார் போய் நிக்கிறது? இதுல வந்து பெண்கள் பாதுகாப்பில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது அப்படின்னு முதல்வர் வேற சொல்றாரு.
12 மணிக்கு இப்படி சுத்துறீங்களா, அதனாலதான் harassment நடக்குது.
சூப்பர், ரொம்ப நல்லா.
சரியா? கிளம்புங்க, போங்க, வரக்கூடாது.
நீங்கெல்லாம் போலீஸ்.
ஆமா, நீ எல்லாம் பப்ளிக், போமா. 12 மணிக்கு 12 மணிக்கு என்ன வேலை?
பட்ட பகல பட்டதுல நீங்க 11 மணி, நீங்க 12 மணி வரைக்கும் ஆளுங்களை பீச்ல உட்காந்து லவ் பண்ண விடுறதுனாலதான் இந்நேரத்துக்கு 12 மணி வரைக்கும் பீச்ல ஆளுங்க இருக்காங்க.
என்ன வேலை? யாருக்கு இருக்கா? யார் இருக்கா? யார் இருக்கா? யாருமா இருக்கா பீச்ல?
நாங்க எங்க சேஃப்டிக்காக லேட்டா வரோம்.
போய் பாருங்கம்மா, போய் பாருங்கம்மா.
நீங்க இப்பதான் விரட்டுனீங்க, அதனால தான் இப்ப நாங்க வந்திருக்கோம்.
இப்பதான் வரட்டுவாங்க. 12 மணி தான் க்ளோஸ் பண்ணுவாங்க பீச்.
அப்பதான் எங்களால உள்ள வர முடியும்.
12 மணி தான் க்ளோஸ் பண்ண உங்களுக்கு எதுக்கு யாரும் அலோவ் பண்ணா?
ஆளுங்க இருக்கும் போது எப்படி வந்து உள்ள வண்டி இருக்கும் எங்க ஃபீல் பண்ண முடியும்?
க்ளோஸ் பண்ண
ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இந்த பெண்கள் பாதுகாப்பு, அட பாதுகாப்புன்ற வார்த்தையவே தமிழகத்துல எடுக்க கூடாது. எடுத்தீங்கன்னா அதுக்கான அர்த்தமே இங்க நிறைய பேருக்கு தெரியாதுன்றதை தெள்ள தெளிவா புரிய வச்சிருக்காங்க. கரெக்ட் தாங்க. பெண்களே கேட்டுக்கோங்க, 12 மணிக்கு மேல வெளியே வந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நடக்கதான் செய்யும். அதனால யாரும் வெளியே வராதீங்கன்னு நான் சொல்லல, காவல்துறையினரே சொல்லியிருக்காங்கன்னா அதை கண்டிப்பா எல்லாரும் கேட்டுக்கணும்ல. அப்போ அவங்க நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களான்னு கேட்டா அது மட்டும் நடக்காது. இன்னைக்கு சர்வதேச நாய்கள் தினம். நம்ம எல்லாருக்குமே நாய்கள்னு சொன்னாலே ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லார் வீட்லயுமே மோஸ்ட்லி இந்த பெட் அனிமல் அப்படிங்கறத வச்சிருப்போம். ஆனா சமீபத்துல இந்த தெருநாய் பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்குன்னு தமிழகத்திலயும் சரி இந்தியா முழுக்கவும் நிறைய நியூஸ் பரவிக்கிட்டே தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கருத்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தெருநாய்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ப்ராப்பரா கருத்தடை பண்றதா இருக்கட்டும், ஊசி கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அரசாங்கம் சார்புல ப்ராப்பரா செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னாலே ஒரு சில மோசமான நிகழ்வுகளை தடுக்கலாம். ஆனா இங்க தெருநாய்கள் மட்டும்தான் பிரச்சனைன்னு சொல்லிட முடியாது. மனுஷங்க நாமளே என்ன பண்றோம், ஒரு சில தடை செய்யப்பட்ட நாய்களை வீட்டுல வளர்த்துறோம். அதெல்லாம் என்ன வெளியே தெரிஞ்சிடவா போகுது, நாங்க அப்படிதான் வளர்த்துவோன்னு நம்ம இர்ரெஸ்பான்சிபிளா இருக்கிறது தான் ஒரு சில இன்னும் பெரிய பிரச்சனைகளை விளைவிக்குதுன்னே சொல்லலாம். அதனால நாமளும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா இருப்போம். ஒரு சில நாய் ரகங்களை தடை செஞ்சிருக்காங்க அப்படின்னா அதை வாங்கி வீட்டுல வளர்க்கறத தவிர்ப்போம். தெருநாய்கள் இருக்கு, ஒருவேளை அந்த இடம் போகிறதுக்கு பயமா இருக்குன்னா கார்பரேஷன்ல ப்ராப்பரா கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த நாய்களுக்கு கருத்தடை பண்றதா இருக்கட்டும், இல்ல ஊசி செலுத்துறதா இருக்கட்டும், அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா இருந்தோம்னா இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒருவேளை பெட் லவரா இருக்கீங்க, அதுவும் எஸ்பெஷலா எனக்கு நாய்கள்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.